ஆண் தேவதை. பெண்மையை வெளிப்படையாய் போற்றும் நாம் ஆணின் தியாகத்தை போற்ற மறந்து விடுகின்றோம். கதிரவன் போல காலையில் எழுந்து குடும்ப நலனுக்காய் வாழ்கின்றவன். தனது கனவுகள் தள்ளி வைத்து தனியொரு உலகத்தில் சுழல்கின்றவன். தலையிலோர் சுமை, முகத்தில் சிரிப்பு, தன் கனவுகளை மறந்து பிறருக்கே வெறுப்பு. தந்தையாகவும் கணவனாகவும் மகனாகவும் சகோதரனாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பவன். வாழ்க்கையில் ஓராயிரம் போர்கள் இருந்தாலும் ஆனாலும் தளராத வீரன். படித்த படிப்பிற்கு ஏற்ற தொழில் தேடி அலைந்து கால் கடுத்த பின் கிடைத்த வேலையில் தன்னை அர்ப்பணித்து குடும்பத்தை பார்த்திடும் அவன் ஓர் ஆண் தேவதை. தன் செருப்பு தேய்ந்தாலும் அருந்தாலும் அதையே சரிப்படுத்தி அணிந்து தன் பிள்ளையின் காலுக்கு விதம் விதமாய் அணிவித்து அழகு பார்த்து ரசிக்கும் அவன் ஓர் ஆண் தேவதை. தன்னை பெற்றவர்களையும் தான் கட்டியவளையும் ஒரே தராசில் சமமாக நிலைநிறுத்தி இருபுறமும் தன் பங்கை நிலை நிறுத்திட போராடும் அவன் ஓர் ஆண் தேவதை. தன் கரம் பற்றி தன்னை நம்பி வரும் பெண்மையை கண்கலங்க வைத்திடாது அவளை மதித்து அவளின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தன் கருவை சுமக்கும் தன்னவளுக்கு தாயாய் மாறிடும் அவன் ஓர் ஆண் தேவதை. தன் அணுவில் உயிராகி கை தவழும் மழலையின் அதன் எதிர்காலம் வரை கனவு கண்டு அதற்காக தன்னை உருக்கிடும் அவன் ஓர் ஆண் தேவதை. இன்றைய மகிழ்விலிருந்து தன்னை எளிமைப்படுத்தி நாளைய தன் பிள்ளைகளுக்காக அவர்களின் கல்விக்காக சிறுக சிறுக சேமித்திடும் அவன் ஓர் ஆண் தேவதை. தன் கடைசி காலத்தில் தன் பிள்ளைகளுக்கு பாரமாகாமல் தனக்கான ஓய்வூதியத்தில் தன்னையும் தன் மணவாட்டியையும் காத்திட முனைந்திடும் அவன் ஓர் ஆண் தேவதை. காலம் கடந்த நட்பு அரட்டைகளில் தன்னை மறப்பவன் அவன் ஓர் ஆண் தேவதை. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அவற்றை தன்னுள் புதைத்து புன்னகையால் அதை மறைத்து தன் குடும்ப சந்தோஷம் காண்பவன் அவன் ஓர் ஆண் தேவதை. உடலளவில் எவ்வளவு பலமுள்ளவனாக இருந்தாலும் மனதளவில் பலவீனமுள்ளவனாக இருப்பதாக எண்ணினாலும் தன் பிள்ளையினை அள்ளி அணைக்கையில் பஞ்சாய் மாறும் அவன் ஓர் ஆண் தேவதை. அவனுடைய ஆசைகளெல்லாம் தனக்கான குடும்பம், தன்னுடைய பெற்றோர், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பேரப்பிள்ளைகள் என்ற வட்டத்தினுள் தன்னை அர்ப்பணிப்பதுவே. பிள்ளைகள் பிறந்தாலும் பேரன் பேத்தியே கண்டாலும் தன் மனைவி மேல் கொண்ட அன்பில் மாற்றம் இன்றி அவளை மதித்து அவளை யாரிடமும் விட்டுக் கொடுக்காத அவளுக்கு நான், எனக்கு அவள் என வாழும் அவன் ஓர் ஆண் தேவதை.
தமக்கென்று குழந்தை ஒன்று பெற முடியாமல் போனாலும், உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை என வாழ்க்கையை மகிழ்வாக்கும் அவன் ஓர் ஆண் தேவதை. மனைவியின் கனவுகளை மதித்து அது நிறைவேற உறுதுணையாயிருந்து அவளின் வெற்றியை தன் வெற்றியுமாய் எண்ணும் அவன் ஓர் ஆண் தேவதை. அவனுக்கான ஆசைகள், எதிர்பார்ப்புகள், தேவைகள் எல்லாம் ஒருத்து வாழும் அவன் ஓர் ஆண் தேவதை. ஆம், அவன் ஒரு ஆண் தேவதை. ஒவ்வொரு ஆணையும் போற்றுவோம். அவனின் தியாகத்தை மறவாதிருப்போம்.